மார்க் போட்டுருவாங்க. மனப்பாடம் பண்றதுதான் இருந்துச்சே தவிர அந்த கிராமரை கூட புரிந்து கொள்ளும் விதமாக நாங்கள் எல்லாம் கற்கவில்லை. இது அந்த காலத்துல மதர்சாக்கள்ல இருந்த பாடமுறை. அதுபோல அவங்களுடைய மார்க்க சட்டம், ஃபிக்ஹ் சட்டம், இது மாதிரியான நூல்கள்லாம் சொல்லி தருவாங்க. அதையெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா அதான் நமக்கு வெறுப்பு ஊட்டினதுக்கு முக்கிய காரணமா இருந்தது. ஃபிக்ஹ் என்ற பெயர்ல, வணக்கம் என்ற பெயர்ல நடத்தக்கூடிய நூல்கள் எல்லாம் குர்ஆனுடைய ஆதாரங்களை வச்சு அந்த நூல்கள்ல சட்டங்களை எழுதப்பட்டிருக்காது. ஒன்னு ரெண்டு அப்படி இருக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸை வைத்து சட்டங்கள் எழுதப்பட்டிருக்காது. எந்த அளவுக்கு அந்த ஃபிக்ஹ் சட்டங்களை எங்களுக்கு சொல்லித் தருவாங்கன்னு கேட்டா, அதுக்கு முன்னாடி ஒரு பக்தியை ஊட்டுவாங்க. எப்படி ஊட்டுவாங்க? போய் சேர்ந்த உடனே ஷாஃபியா ஹனபியான்னு கேட்பாங்க. நாங்க மதரசாவுல சேர்ந்தோம்னு சொன்னா எல்லா நகுவு இலக்கணம் வந்து ஒரே மாதிரியா நடத்துவாங்க, இலக்கியத்தை ஒரே மாதிரியா நடத்துவாங்க, லாஜிக் மந்திக்கு நடத்துவாங்க. ஆனா ஒரு விளங்காது உங்களுக்கு, அரபில் எப்படி நடத்துவாங்க, அதெல்லாம் ஒரே மாதிரியா நடத்துவாங்க. இந்த ஃபிக்ஹ் பாடம் வரும்போது மட்டும் என்ன செய்வாங்கன்னா ரெண்டா பிரிச்சுக்கிடுவாங்க. நீ ஷாஃபின்னா நீ ஷாஃபி பிக்கு படிக்க போயிரு, நீ ஹனபின்னா ஹனபி பிக்கு படிக்க போ அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன சொல்லி தருவாங்க? ஷாஃபி பிக்கு படிக்க போறவனுக்கு ஹனபிக்கு படிக்க போறவனுக்கு முதல்ல அவங்க மூளைச்சலவை எப்படி பண்ணுவாங்கன்னு கேட்டா, அந்த ரெண்டு பெரியார்கள் மீது பக்தியை ஊட்டுற மாதிரி கட்டுக்கதையில முதல்ல பதிய வைக்குவாங்க. ஹனபிமா எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா? உலகத்துல அவர் மாதிரி ஒரு ஆள் கிடையாது. ஒத்த காலில் நின்று தவம் செஞ்சாரு, ராத்திரி பூரா தூங்கவே மாட்டாரு, ராத்திரிக்கு செஞ்ச ஒழு வச்சு சுபுகு வரைக்கும் தொழுதுருவாரு. இப்படி நாற்பது வருஷம் அவர் வாழ்ந்தாராக்க, அப்படியாக்க இப்படியாக்கன்னு போட்டு நமக்கு என்னமோ அல்லா ரசூல்லாம் ரெண்டு மூணாம் பட்சம் நாலாம் பட்சம் ஆயிருவாங்க. இவரை கொண்டாந்து அப்படி முன்னாடி நிப்பாட்டிடுவாங்க. அபு ஹனீஃபா எப்படிப்பட்ட அறிஞர் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்தியை உண்டாக்கி விட்டு அந்த அறிஞருடைய சட்டமாக்கும் இது அப்படின்னா நம்ம சிந்திப்போம். அப்புறமேலே அப்புறமேல கேள்வி கேட்குவோமா? இந்த மாதிரி மூளை செலவை செய்து ஒரு ஆதாரம் இல்லாம, குர்ஆன் சான்று இல்லாம, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்களுடைய சான்று இல்லாம எல்லாம் எங்களுக்கு சட்டங்களை சொல்லித் தருவார்கள். உதாரணத்திற்கு நான் சொல்வதாக இருந்தால் ஒன்று ரெண்டு சட்டங்களை உங்களுக்கு சுட்டி காட்டலாம். ஏன்னா உங்களுக்கே பார்த்தவொன்னு தெரியும், இப்படி இல்லாம மதரசாவில சொல்லிக் கொடுப்பாங்க நீங்க நினைப்பீங்க. ஆனா இப்படி எல்லாம் சொல்லி கொடுத்தாங்க, இப்பவும் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப நீங்க தொழுவுறீங்க, தொழுகையில தக்பீர் கட்டி தொழுவுறீங்க. தொழுதுகிட்டு இருக்கும் பொழுது ஒரு காகம் அங்க உட்கார்ந்து இருக்கு மரத்து மேல. தொழுவும் போது காகத்தை விரட்டலாமான்னு கேட்டா என்ன சொல்லுவீங்க? எல்லாரும் விரட்டக்கூடாதுங்கல்ல, விரட்டலாம், மதுகபல விரட்டலாம், குர்ஆன் இப்படி விரட்டக்கூடாது. மதுகப் பிரகாரம் என்ன செய்யலாம்னு கேட்டா, ஒரு பறவையை தொழுதுகிட்டு இருக்கும் பொழுது விரட்டு நானே ஆனால் ஒருத்தன் வந்து அது பாட்டு மரத்தில் நிக்குது, தொழுறும் தொழ வேண்டியதானே, பறவை விரட்டினானே ஆனால் அவனுடைய தொழுகை பாத்திலாவாது, அவன் தொழுகை செல்லும். இது இது ஒரு சட்டமா? இது தேவையா? சாதாரண ஒரு மனுஷனுக்கே தொழுகைண்டா என்னன்னு விளங்குது. ஓ பெரிய அறிஞரா ஆராய்ச்சி பண்ணாங்களாம், அவங்களுக்கு விளங்கல.
இப்ப தொழுதுகிட்டு இருக்கிறீங்க, தொழுகையை முடிக்க வேண்டி இருக்கிறது. எப்படி தொழுகையை முடிப்பீங்க? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்னு சலாம் கொடுத்து முடிப்பீங்க. எல்லாரும் அப்படித்தான் முடிச்சிட்டு இருக்கிறீங்க. தொழுகையை ஆரம்பிக்கும் போது அல்லாஹ் அக்பர்பீங்க, தொழுகையை முடிக்குமே என்ன செய்வீங்க? அஸ்ஸலாமு அலைக்கும்னு முடிப்பீங்க. நாங்களும் மதரசாவுல ஓதணும். எப்படி ஓதுவோம் தெரியுமா? நீ தொழுகையை ஆரம்பிச்சிட்டியா, முடிக்க போறியா? முடிக்கிறதா இருந்தால் பல விதங்களில் உன்னை தொழுகையை முடித்துக் கொள்ளலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லித்தான் முடிக்கணுங்கிறது கிடையாது, அதை சொல்லி தருவாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படி ஆகணும்னு அவசியம் கிடையாது. துருல் முக்தாருங்கிற நூல்ல இதே மாதிரி தெளிவா எழுதி வச்சுக்கிறாங்க. எப்படி முடிக்கணுமா? அத்தஹியாத்தெல்லாம் ஓதி பண்ணுமா. ஓதிப்புட்டு நம்ம விரும்பணும்னு சொன்னா பக்கத்துல இருப்பார்ல ஒரு ஆளு, என்னடா செய்தி, அப்படி கூட தொழுகையை முடிச்சுக்கலாமா? அதாவது பக்கத்துல உள்ள ஆள்கிட்ட போய் பேசுவதன் மூலமாக நீங்கள் தொழுகையை முடிக்கலாம், அந்த தொழுகை செல்லும். அல்லது என்ன செய்யலாம்னு கேட்டா வேணும்னு சிரிக்கணுமா? இருக்குங்க மதரசாவுல ஹனபி மதவுடைய ஃபிக்ஹ் கிதாபுல துருல் முக்தார்ல நீங்க சலாம் கொடுத்து தொழுகையை முடிக்கும் பொழுது அஸ்ஸலாமு அலைக்குங்கிறது சுன்னத்துல உள்ளது, ரசூலுல்லாஹ் செஞ்சது, அது நமக்கு தேவை கிடையாது. நீங்க என்ன பண்ணிக்கலாம், பக்கத்துல உள்ள ஆள்கிட்ட பேசினீர்களே ஆனால் அதனால கூட என்ன செய்யலாம், தொழுகையை செல்லும். அத்தையாத்து ஓதி முடிச்சிட்டு சோமாரிக்கு தொழுகை செல்லுமா. அப்படி செய்ய வேணாம், சிரிச்சு விடலாமா. இல்லாட்டி என்ன செய்யலாம்னு கேட்டா தொழுகைக்கு முரணான எந்த செயலையாவது செய்யலாம். தொழுகை முடிச்சு அத்தையாத்து முடிஞ்ச உடனே தொழுகைக்கு முரணான ஒரு செயலை நீங்கள் செய்தால் உடனே நீங்க தொழுகையை கரெக்டா முடிச்சிட்டீங்கன்னு அர்த்தமா. இதான் மார்க்க சட்டமா. இத மதரசாக்கள்ல நாங்க ஓதுற காலத்திலையும் ஓதி தந்தார்கள். இவ்வளவு உலகம் பூரா நாரடிச்ச பிறகா திருத்தினாங்களா? ஒன்றும் திருத்தல, இன்னமும் ஓதி கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கிதாபு இன்னமும் அரபிக் கல்லூரிகள்ல இது வந்து பாடத்திட்டத்தில் வைக்கப்பட்டு இந்தியா முழுவதும் ஹனபி மதகபுடைய சட்ட நூலாக வந்து இப்படித்தான் சொல்லி தரப்பட்டிருக்கிறது. இதான் மதகபு சட்டம்ங்க. தொழுகை சட்டம் இப்படித்தான் இருக்கும், நோன்பு சட்டம் இப்படித்தான் இருக்கும். எந்த ஒரு சட்டத்தை எடுத்தாலும் மக்களை ஏமாத்துறது எப்படி, வழிகட்டுறது எப்படி, வாயில விட்டெல்லாம் அடிப்பாங்க, எந்த ஒரு ஆதாரம் சொல்ல மாட்டாங்க. இப்படி ஒரு காட்சி. இதைத்தான் மார்க்கம் என்ற பெயரால எங்களுக்கு எல்லாம் சொல்லி தந்தார்கள். நாங்கள் அதை தான் படிச்சோம். இருக்கிற சைபுல்லாவுல இருந்து சம்சுல்ஹாவுல இருந்து அந்த பாடத்தை நாங்கள் படித்து வந்தவர்கள் தான். இதோட நிக்க மாட்டாங்க. ஷாபி ஹனபி அங்க பாருங்க, இப்ப மதுஹபில் நாலு மதுஹப் பின்பற்றாட்டி வரக்கூடாதான். இப்ப மதரசாவில் என்ன நடக்கும் தெரியுமா? ஷாபிக்கு எதிராக ஹனபி சண்டை, ஹனபிக்கு எதிராக ஷாபி சண்டை. அதுக்கு ஒரு கிதாப் எழுதி வச்சிருப்பாங்க, ஹர்ர ஷாபி, ஷாபி தலை குப்புற அடிச்சு விழுந்தாரு அப்படின்னு சொல்லி சொல்றது. உலகத்திலே வந்து ஒரு ஒருத்தர் ஒருத்தர் பிறக்குவாரு, அவர் வந்து இப்லீஸை விட மகா கெட்டவர், அவர் தான் முகமது ஷாபி என்றெல்லாம் வந்து அந்த ஷாபி இமாம் மீது வெறுப்பை உண்டாக்குற மாதிரி ஹனபி அஜரத்துக்கு கிளாஸ் நடத்துவாரு. அவர் ஷாபி அஜரத்துக்கு இதெல்லாம் காதுல போமா? அவர் என்ன பண்ணுவாரு, அல் கூஃபி லா யூஃபி, கூபாக்காரங்க நம்ப கூடாது, அபு ஹனீஃபா கூபாவுல உள்ளவர், காட்டி கொடுத்தவங்க, ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு கொலை பண்ணது அவங்க தான், வரச்சில் கழுத்தெடுத்து விட்டாங்க, கூபாக்காரன் நம்ப கூடாது, அபு ஹனீஃபா அஜமி, அவருக்கு அரபி தெரியாது, பார்சி தான் தாய்மொழி, ஒழுங்கா கூட பேச தெரியாது, அவர் என்ன குர்ஆனை ஆராய்ச்சி பண்ணியிருப்பாரு, அப்படியா இப்படியான்னு சொல்லி அவர் பொய்யரு, அவர் நேர்மையற்றவர்னு சொல்லி அறிஞர்கள்லாம் விமர்சிச்சுக்கிறாங்க, அவருடைய அறிவிப்புகளை ஏத்துக்கிற கூடாதுன்னு சொல்லி பெரிய பெரிய அறிஞர்கள்லாம் குறை சொல்லி இருக்கிறாங்க. இவர் அவர் அட்டாக் பண்றது, உங்களை அட்டாக் மதரசா மாணவர்களுக்கு விதைக்கிறது. இப்ப நம்ம தௌஹீத் வந்ததுனால பொண்ணா சேர்ந்துக்கிட்டாங்க நாலு மதுஹப், இல்லைன்னா அடிச்சு சேர்த்துக்கிட்டு இருந்தாங்க. உங்களுக்கு தெரியும், ஷாஃபி ஹனீஃபி சண்டை நடந்தா இல்லையா கடையநல்லூர்ல? இப்ப இல்லையே, இப்ப சண்டைக்கு நீங்க வந்துட்டு இல்ல ரெண்டு பேருக்கு ரெண்டு பேரும் சண்டை பிடிக்க நீங்க இருக்கிறதுனால ஷாஃபி ஹனீஃபி சண்டை இல்லாம போச்சு. இல்லைன்னா என்ன கூத்துன்னு சொன்னா இவனுக்கு எதிராக அவன், அவனுக்கு எதிராக இவனை உசுப்பி விடுறது ஒரு மதரசாவும் நடக்கும். ஒரு மதரசாவுலயே அந்த பாடத்துக்கு மட்டும் தனியா அப்படி பிரிஞ்சுக்கிடுவாங்க. ஃபிக்ஹ் பாடம் வந்த உடனே ஷாஃபிக்கு தனியா உஸ்தாது தனி கிதாப், ஹனபிக்கு தனி உஸ்தாது தனி கிதாப். இது ஃபிக்ஹ் சட்டம் இப்படி ஒரு பக்கம் நடக்குமா? இது இதுல இது மாதிரி மதரசா கல்வி. அதுக்கடுத்து என்ன செய்வாங்க தெரியுமா? விஞ்ஞானம் நடத்துவா. விஞ்ஞானம் தெரியாத ஒன்றை நடத்தாம இருக்கணும். ஒரு மனிதனுக்கு எது தெரியல நடத்தக்கூடாது. நீ பேப்பர் படிக்க கூடாதுங்கிற, உலகம் எப்படி இருக்குன்னு உனக்கு தெரியாது. அப்படிப்பட்ட ஆள்கள்ட்ட அந்த காலத்துல எவனோ எழுதி வச்சிருப்பான்ல, அந்த புத்தகத்தை கொண்டு கையில வச்சுக்கிட்டு விஞ்ஞானம் சொல்லி என்ன செய்வாங்க, விஞ்ஞான பாடத்தை நடத்துவாங்க. என்ன விஞ்ஞான பாடம்? இப்ப சொல்றது உதாரணமா எடுத்துக்கொண்டோமே, ஆனா நாங்கெல்லாம் படிச்ச விஞ்ஞானம் எப்ப படிக்கிறோம்? இந்த எழுதின புஸ்தகம் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழாம் நூற்றாண்டுல உள்ளது. வழங்குதா? ஆயிரத்தி முந்நூறு வருஷம் ஓடி போச்சு அந்த காலத்துல எழுதின புஸ்தகம். அந்த காலத்துல நாங்க படிச்சோம்னா சரி அவ்வளவுதான் ஓகேன்னு சொல்லலாம். எழுதுனது அந்த புஸ்தகமா இருந்தாலும் நாங்க படிச்சது எப்பன்னு கேட்டா ஒரு இருபத்தஞ்சு வருஷம் முப்பது வருஷம் முன்னாடி தான் நாங்க படிக்கிறோம். முப்பது வருஷத்துக்கு முன்னாடி படிக்கிறோம். எதை படிக்கிறோம்? பதிமூணு நூற்றாண்டுக்கு முந்தி உள்ள விஞ்ஞானத்தை படிக்கிறோம். அந்த கிதாபுல அரபியில் எழுதி வச்சுக்கிறாங்க, அதை கொண்டாந்து வச்சுக்கிட்டு இன்றைக்கு விஞ்ஞான புஸ்தகம் எப்படி மாறிக்கிட்டு இருக்கு பாத்தீங்களா? போன வருஷம் எழுதின புக்கு இந்த வருஷம் செல்லாது. அரசாங்கத்துல விஞ்ஞான பாடம் இருக்கு பாருங்க, தமிழ் இதான் கண்டினியூவா எப்பவும் ஒரே மாதிரியா இருக்கு. இந்த மாதிரி விஞ்ஞான புஸ்தகம் என்ன செய்யும், போன வருஷம் ஒண்ணு சொல்லுவான், இந்த வருஷம் மாத்தி போடுவாங்க, புஸ்தகத்தை மாத்திரான்றான், ஆறு மாசத்துக்கு இடையில மாத்திருவாங்க. எத்தனை பள்ளிக்கூடங்கள்ல பாக்குறோம், எத்தனை நாடுகள்ல, எத்தனை மாநிலங்கள்ல அந்த மாதிரி பாஸ்டா விஞ்ஞானம் ஓடிக்கிட்டு இருக்கிறது. இவங்களுக்கு புஸ்தகம் கிடைக்காம ஆயிரத்தி முந்நூறு வருஷத்துக்கு முந்தின விஞ்ஞானம். எங்களுக்கு எல்லாம் எப்படி விஞ்ஞானம் தெரியுமா? அதாவது இப்ப சூரியன் இருக்குல்ல, சூரியன் வந்து நாலாவது வானத்துல இருக்கலாம். சூரியன் எங்க இருக்குதான்? நாலாவது வானத்துல. சூரியன் இருக்கு பாருங்க, நாலாவது வானத்துல அப்படி பதிச்சு வச்சிருக்குது. வானம் அப்படி தட்டு மாதிரி வச்சு அதுக்குள்ள இந்த நெக்லஸ்ல கல் வைப்பாங்கல்ல, அந்த மாதிரி வச்சிருக்குதான். சூரியனை கொண்டு போய் ஒவ்வொரு வானத்துல ஒண்ணு ஒண்ணு கொண்டு நிப்பாட்டிருப்பாங்க. வானத்துக்கு மனுஷன் போகல, எல்லாம் அந்தரத்துல நிக்குது. ஆனா குர்ஆன்ல அல்லாஹ் என்ன சொல்றான்னு பாத்தியா நீ? வஷம்சு தஜ்ரிங்கிறான், சூரியன் ஓடுதுன்னு அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். யாசீன்ல கூட சொல்றான், குல்லுன் ஃபீ ஃபலக்கின் யஸ்பஹூன், எல்லா கோள்களும் அதனுடைய பாதையில நீந்தி கொண்டு இருக்கின்றனங்கிறான். நீந்திக்கிட்டு இருக்குன்னு குர்ஆன்ல இருக்குது. அதுக்கு மாத்தமாக ஒட்டி வச்சிருக்கிறான், வானத்துல கொண்டு இப்படி பதிச்சு வச்சிருக்கிறான். பூமி தான் சுத்துன்னு சொல்லி தர்றாங்க. இந்த இருபதாம் நூற்றாண்டுல விஞ்ஞானங்கிற பேர்ல, அதாவது சூரியன் அது வானத்தோடு சுத்தி வர்ற அப்படி பதிச்சு வச்சிருக்கிறான். அதை படிச்சு வைக்கிறத வச்சுதான் நம்ம இது பூமி சுத்தி என்ன செய்யுது, இரவு பகல் ஏற்படுது அப்படின்னு சொல்றாங்க. உண்மையில என்ன நடக்குது? சூரியன் அந்த இடத்துல நிக்கிறது, அதுவும் சுத்தி கொண்டே இருக்கிறது.